இந்த உலகத்தை நம் இறைவனின் புனித ஒளியால் நிரப்ப வேண்டும். யார் அந்த ஒளியை ஏற்க மறுக்கிறார்களோ அவர்கள் இவ்வுலகில் வாழ தகுதியற்றவர் ஆவர்.
இந்த மண்ணில் எனது உயிர் இருக்கும் வரை என் மக்களை உங்கள் பாதைக்கு திருப்ப இயலாது. இது அண்ணாமலையாரின் மண்.
அண்மை செய்திகளை பார்த்து வருகிறோம். மும்பை மாநகராட்சி தேர்தலில் பாஜக சிவசேனா கூட்டணி வெற்றி முகத்தில் உள்ளது. 227 வார்டுகளை கொண்ட பிஎம்சியில் பெரும்பான்மையை தாண்டி 119 இடங்களில் பாஜக கூட்டணி முன்னிலை வகிக்கிறது. 70 இடங்களில் உத்தவ் ராஜ் தாக்கரே தரப்பு சேனாக்களின் கூட்டணியும் 13 இடங்களில் காங்கிரசும் முன்னணியில் உள்ளன. இதன் மூலம் தாக்கரே குடும்பத்தின் கோட்டையாக 30 ஆண்டுகளாக இருந்த பிஎம்சி பாஜக வசமாகிறது. மும்பை மாநகராட்சியில் முதல் முறையாக பாஜகவை சேர்ந்தவர் மேயராக பதவியேற்க உள்ளார். அண்மை செய்திகளை பார்த்து வருகிறோம். மும்பை மாநகராட்சி தேர்தலில் பாஜக சிவசேனா கூட்டணி வெற்றி முகத்தில் உள்ளது. 227 வார்டுகளை கொண்ட பிஎம்சியில் பெரும்பான்மையை தாண்டி 119 இடங்களில் பாஜக கூட்டணி முன்னிலை வகிக்கிறது. 70 இடங்களில் உத்தவ் ராஜ் தாக்கரே தரப்பு சேனாக்களின் கூட்டணியும் 13 இடங்களில் காங்கிரசும் முன்னணியில் உள்ளன. இதன் மூலம் தாக்கரே குடும்பத்தின் கோட்டையாக 30 ஆண்டுகளாக இருந்த பிஎம்சி பாஜக வசமாகிறது. மும்பை மாநகராட்சியில் முதல் முறையாக பாஜகவை சேர்ந்தவர் மேயராக பதவியேற்க உள்ளார். அண்மை செய்திகளை பார்த்து வருகிறோம். மும்பை மாநகராட்சி தேர்தலில் பாஜக சிவசேனா கூட்டணி வெற்றி முகத்தில் உள்ளது. 227 வார்டுகளை கொண்ட பிஎம்சியில் பெரும்பான்மையை தாண்டி 119 இடங்களில் பாஜக கூட்டணி முன்னிலை வகிக்கிறது. 70 இடங்களில் உத்தவ் ராஜ் தாக்கரே தரப்பு சேனாக்களின் கூட்டணியும் 13 இடங்களில் காங்கிரசும் முன்னணியில் உள்ளன. இதன் மூலம் தாக்கரே குடும்பத்தின் கோட்டையாக 30 ஆண்டுகளாக இருந்த பிஎம்சி பாஜக வசமாகிறது. மும்பை மாநகராட்சியில் முதன் முறையாக பாஜகவை சேர்ந்தவர் மேயராக பதவியேற்க உள்ளார்.